நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என் சமூக என் உம்மத்தாரின் அழிவு குறைஷி இளைஞர்களின் கைகளில் தான் உள்ளது. அதான் சொல்கிறாங்க, இந்த குறைஷிகள் கையில் தான் என் உம்மத்து நாசமாக போகும். உம்மத்துன்னா யார்? எல்லாரும் தானே, புரியுதா? குறைஷி ஏன் ரசூலா சொல்கிறான்? அவன் தானே இன்றைக்கி ஹரம் வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கான். இப்போ ரசூலா யாரை மெஷர்மெண்ட்டு போடுறாங்க? இந்த உலகம் நாசமாக போச்சு அப்படின்னா இந்த குறைஷி பயலுவை தான் சேட்டை பண்ணிக்காங்கன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கங்க. இன்றைக்கும் யார் நாசமாக பண்ணுறா? குறைஷி. இது வந்து புகாரியில் ஏழாயிரத்து ஐம்பத்தெட்டு, இதே வந்து ஐயாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு முஸ்லீமில் நபிஸ்லாம் சொல்கிறாங்க, இக்குறைஷி குலத்தவர்களில் சிலர் என் சமூகத்தாரை அழிப்பார்கள் என்று நபி என்று நபிசுல்லா சொன்னாங்க. அப்படி செய்ய அப்படி அவர்கள் செய்யும்போது நீங்கள் என்ன கட்டளையிடுகிறீர்கள் அப்படின்னா அவர்களை விட்டு விலகிருங்க. இப்போ நீங்கள் அந்த குறைஷி வந்து ஒரு ப்ராபகண்டா தாவா வந்து உலகம் முழுக்க வந்து பரப்புது, வஹாபிசம்ங்கிற அந்த பேரில் வந்து பரப்புது. அதில் நல்ல மனிதர்கள் இருக்கிறாங்க, அவங்க தௌஹீதை விரும்பி தான் அதை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ப்ராபகண்டாஸ் யார் அவங்க ஹீரோவாக காட்டுறாங்க? இன்றைக்கி வந்து இப்போ தெரியுதுல்ல, இப்போ சீரீஸ் எடுத்து ரெண்டு வருஷமாக தயாரித்து வச்சுருந்தாங்க, வெளியிட வேணான்னு சொல்லி முஸ்லீம்கள் எல்லாரும் அது சொன்னாங்க, மீறி விட்டாங்க. உமர் சீரீஸ் எப்போ எடுத்த நீ? அடுத்து என்ன சீரீஸ் எடுத்துருக்கணும் நீ? அடுத்து வந்து அபு அபு உஸ்மானு, அலி அலி அலின்னு எடுத்துருக்கணும். நீ எப்படி நீ ரெண்டு கலீஃபா ஜம்ப் பண்ணி இங்கே வந்த? உன்னுடைய சீக்வன்ஸ் என்ன? குலஃபாய ராஷிதீன்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உமர், அபூபக்கர், உமர், அப்புறம் தாண்டி முஆவியா. எங்கே போனார் அலி? என்ன பண்ணார் உமர்? என்ன ஹுசைன் உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சி ஏன் காட்டல? ஏன் அவங்கள வந்து அப்போ ஏன் டைட்டில் முஆவியான்னு வச்சுருக்கீங்க? ஏன் அதுக்குள்ளே வருதா? வருது இல்லை, வருது. ஆனால் அலினுடைய நேரட்டிவ் ஏன் நீங்கள் காட்டல? அந்த அந்த ஆங்கிள்ஸ் எல்லாம் ஏன் நீங்கள் இன்னும் காட்டல? என்னவா நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்க? அந்த ஸ்டார்டிங்லேருந்தே இப்போ என்ன இருக்கும், ரத்தாறு ஓடும் பின்னும். அது மட்டும் உருதுலையோ இல்லை வேறு மொழியிலையோ டப் பண்ணி போட்டோம்னா புரியுதா, அவ்வளோ பெரிய ஃபித்னா ஆயிரும். வேணாம் வேணான்னு சொல்லியும் இப்போ கேட்கல, வேணும் இந்த டைமில் ரமலானில் ரிலீஸ் பண்ணுறான். புரியுதா? இது வந்து ஏதோ திமிருக்குனே பண்ணுறான். அதான் சொல்கிறேன், நல்லா பார்த்தா உனக்கு அவ்வளோ எ எகத்தாளமாக தெரியுது. புரியுதா? இவரை இவரை வந்து யார் ப்ரொமோட் பண்ணாங்க? இதுதான் இந்த ஹதீஸ் யாரை வந்து ஃபிட் பண்ணுது? இது எந்த கூட்டம்? உம்மத்தை நாசம் பண்ண கூட்டம். அந்த கூட்டம் யார்? இதை பற்றி ஏகப்பட்டது பேசியாச்சு கர்பலாவில், அதனால் இந்த இடத்துல மென்ஷன் பண்ண வேண்டிய தேவை இல்லை. கர்பலா ரெகுலர் பார்த்தவங்களுக்கு தெரியும் இந்த ஹதீஸ் யாரை சொல்லுது. அது அல்பானியே சொல்கிறாரு இது யார் அப்படின்ட்டு. அந்த குறைஷிகளை வந்து நீங்கள் வந்து அந்த இனப்பெருமையை பேசின ஆட்களை வந்து கொண்டு வந்து அவங்கள கொண்டாந்து நீங்கள் வந்து இப்போ நீ காட்டுறீங்க அப்படின்னா உங்களுடைய அழிவுக்கான நாள் வெகு விரைவில் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும்.